இப்போ மகாபாரதம் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் உள்ள ஒரு காப்பியம். மகாபாரதத்திலையும் கொடிகள் பயன்படுத்தப்பட்டதுக்கு நிறைய குறிப்புகள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய குணத்திற்கும் அவங்களுடைய படைக்கும் சேர்த்தது போல நிறைய கொடிகளை நிறைய உருவங்கள்ல பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது போல தம்மை அடையாளப்படுத்தும் விதமாக கொடிகளை பயன்படுத்துவது ஒரு பழங்குடித்தன்மையின் அடிப்படையில் உருவாவது அப்படிங்கிறாரு ஆய்வாளர் போ வேல்சாமி. இப்ப மகாபாரதத்துல வர்ற பல முக்கிய கதாபாத்திரங்கள் தங்களுக்கென தனித்த வடிவம் பொருந்திய கொடிகளை கொண்டிருக்கின்றன. தங்க நிலா, பனைமரம், அன்னம், யானை, சங்கு என பலவிதமான கொடிகளை மகாபாரதம் குறிப்பிடுகிறது. மகாபாரதத்தை பொறுத்தவரை 2400 ஆண்டுகளுக்கு முன்பாக முடிவடைந்ததாக கருதப்படுகிறது, முழுமையடைந்ததாக கருதப்படுகிறது. அதே போல 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தொகுக்கப்பட்ட மனுஸ்மிருதி இருக்கு இல்லையா, அதுலயும் கொடியை பற்றி குறிப்பிடுறாங்க. அதுல ஒரு பாட்டுல